வணக்கம் அன்பர்களே. ஜோதிட ரீதியாக நம்மிடம் ஜாதகம் பார்த்து அந்த ஜாதகத்தினுடைய பிரச்சனை என்னன்னு அதை ஆய்வுக்கு உட்படுத்தி அதற்கான பரிகாரங்கள் செய்து அவர் வாழ்க்கையை மேம்படுவதற்கான நாம் செய்த நிகழ்ச்சிகளை அவர் மூ அவர் வாயிலாக உங்களுக்கு தொகுத்து வழங்க போறோம் அன்பர்களே. ஐயா வணக்கம் ஐயா.
ஐயா வணக்கம் சாமி.
அஹ் சொல்லுங்க, உங்க வாழ்க்கையில என்ன நடந்துச்சு, என்னால என்ன பிற-
சாமி, என் வாழ்க்கையில நீங்க சொன்னதெல்லாம் நல்லா தான் நடந்துச்சு.
ம்
உங்களை பார்த்து நன்றி சொல்ல வந்தேன். என் குழந்தைக்கு நீங்க சொன்னபடிக்கு பரிகாரம் செய்யணும் மாட்டேங்க, செவ்வாய் தோஷம் இருக்குன்னு செஞ்சேன்.
சொல்லுங்க. ச- சரிங்க.
கல்யாணம் முடிஞ்சிச்சு. அதே போல ஒரு வாரத்துல மாப்பிள்ளை வர முடியும் சொன்னீங்க, வந்துச்சு.
ம் சரிங்க. சரி.
நீங்க தான் சாமி செய்யணும்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்தேன்.
ம் சரி.
கல்யாணத்தை நல்ல முறையோட நடத்திட்டேங்க.
சரி.
ஆம்பளை பிள்ளை பிறந்திருக்கு. இன்னைக்கு அஞ்சு வயசு.
சரிங்க.
ஓ ஓண்டு அஞ்சு கார ஓடி குட்டி நல்லா இருக்காங்க.
சரிங்க. ம்
அதனால எந்த குறையும் இல்லை. உங்களுடைய தெய்வ சக்தி இருக்கு. பரமாண்டி உங்களுடைய அருள் வாக்கு தோட்டா தோட்டான பேரவாதி பகவான் அதெல்லாம் உங்களுக்கு தச்சுருவா தெய்வ வாக்கு இருக்கு. நீங்க நல்லா இருப்பீங்க. நன்றி சொல்லத்தான் வந்தேன்.
சரி, நல்லாங்க.
நல்லா இருங்க.
வணக்கம் வணக்கம்.
நல்லதுங்க ஐயா.
நன்றி, வணக்கம்.